ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் tamil news circle. நம்ம இன்னைக்கு india வே திரும்பி பார்க்க வச்ச முன்ஜென்மத்தை பற்றின ஞாபகங்கள் வந்த சாந்தி தேவியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ shanti devi பார்ட் ஒன்னோட கண்டினியூட்டி பார்ட் டூ. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம பார்ட் ஒன்னை பார்த்துருங்க. shanti devi மதுராக்கு கிளம்புறாங்க. ஆனால் shanti devi மதுராக்கு போகிறத அவங்க தாயார் வந்து ஒத்துக்கலை. இதுக்கப்புறம் காஞ்சி அம்மாள் வந்துட்டு மதுராக்கு போய் கேடர்நாத்துக்கிட்ட நடந்த சம்பவங்களை பற்றிலாம் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் காஞ்சி அம்மாள், கேடர்நாத், அவங்களோட பையன் இவங்க சாந்தி தேவியை பார்க்கறதுக்கு டெல்லி வராங்க. டெல்லி வந்து சாந்தி தேவியை பார்த்ததுக்கப்புறம் காஞ்சி அம்மாள் அவங்க முன்ஜென்ம கணவரான கேடர்நாத்தை இவங்க தான் கேடர்நாத்தோட அண்ணன் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. ஆனால் shanti devi கேடர்நாத்தை ஒரு நிமிஷம் திகைச்சு பார்க்குறாங்க. இதை பார்த்த காஞ்சி அம்மாள் என்னாச்சுன்னு கேட்க, இவர் வந்து கேடர்நாத்தோட அண்ணன் கிடையாது, இவர் தான் கேடர்நாத்னு சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து அவங்க எல்லாமே அதிர்ச்சி அடைகிறாங்க. பக்கத்துல இருந்த முன்ஜென்ம மகனான நவநீதை பார்த்து அழுகுறாங்க. இதை பார்த்த கேடர்நாத், மகன் பிறந்த ஒன்பதே நாள்ல நீ இறந்துட்ட, அப்படி இருக்கிறப்ப எப்படி நீ இவன் தான் மகன்னு சரியா சொல்ற அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு தன்னுடைய உயிரான மகனை எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அவங்க பதிலளிக்கிறாங்க. அன்னைக்கு கேடர்நாத்துக்கு பிடிச்ச உணவை சரியா சமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க நடந்த பல சம்பவங்களை வச்சு பாக்குறப்ப லக்திபாய பாக்குற மாதிரியே அவருக்கு தோணி இருக்கு. இந்த விஷயம் ஊரு ஃபுல்லா காட்டு தீயா பரவ ஆரம்பிக்குது. அப்புறம் நாடு ஃபுல்லா பரவ ஆரம்பிக்கிற இந்த செய்தி மகாத்மா காந்தியோட காதுக்கு விழுவுது. அதுக்கப்புறமா சாந்தி தேவிய காந்தி அவர்கள் சந்திச்சு பேசுறாங்க. இது உண்மையா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட குழு அமைச்சு ஆதாரங்களை தேடுறாங்க. அந்த குழு சாந்தி தேவியோட அம்மாவை சமாதானப்படுத்தி எட்டு வயசான அந்த பொண்ணை மதுராக்கு ட்ரெயின்ல கூட்டிட்டு போறாங்க. அவங்க அத்தனை பேரும் மதுராவை சென்றடைஞ்சதும் சாந்தி தேவிய பரிசோதிக்கிறதுக்காக சாந்தி தேவியோட முன்ஜென்மத்தோட வீட்டு வழிய அவங்களே சொல்லும்படி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க அவங்களோட வீட்டோட வழிய தெளிவா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்த கடைங்களை பத்தியும் அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அந்த குழு மிகவும் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. இதுக்கப்புறம் மதுரால இருக்க அவங்க வீடு, அவங்க சொந்தக்காரங்க வீடு எல்லாத்தையுமே தெளிவா சரியா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க நடந்த சம்பவங்களை வச்சு அந்த குழு சாந்தி தேவி சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரி ஒன்று ரெடி பண்ணி காந்திக்கு சப்மிட் பண்றாங்க. இதுதான் முதல் முறையா ஆதாரத்தோட நிரூபிக்கப்பட்ட முன்ஜென்மத்துடைய உண்மையான கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான இன்னொரு விஷயத்தோட உங்களை நான் மீட் பண்றேன்.